ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவில் வேலை செய்யும் நண்பர்களுக்காக சில முக்கியமான தகவல் நம்ம இந்த வீடியோவில் சொல்லலாம். சவுதி அரேபியாவில் சமீபத்தில் ஒரு வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு எதிராக விதிமுறை மீறல்களில் ஈடுபட்ட 220க்கும் மேற்பட்ட சவுதி அரேபியா நாட்டை சார்ந்த முதலாளிகள், ஸ்பான்சர்கள் அதாவது தண்டிக்கப்பட்டிருக்கின்றனர். குறிப்பாக இப்போ வீட்டு பணியாளர்களாக பணிபுரிவாங்க பார்த்தீங்களா, வீட்டு தொழிலாளர்கள். ஸோ அந்த முறையில் வந்து விதிமுறைகளை வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, இப்போ ஒரு தொழிலாளருக்கு ஒரு வேலையே வந்து தெரியாது, அந்த வேலை அவருக்கு சம்மந்தமே இல்லாமல் இருக்கலாம். அவருக்கு வந்து அக்ரிமெண்ட்டில் அந்த வேலை தான் அவங்களுக்கு சொல்லி வந்து கூட்டு வந்திருக்க மாட்டாங்க. தெரியாத வேலையை வந்து சொல்லி அந்த வேலையை செய்ய சொல்லி வந்து கட்டாயப்படுத்திய ஒரு காரணத்துக்காகவும், மேலும் இப்போ ஒரு ஸ்பான்சர்கிட்ட வேலைக்கு வந்திருப்பாங்க, அந்த ஸ்பான்சர் தவிர்த்து 2-3 பேர்கிட்ட வேறு யாருக்கிட்டையாவது வந்து அவங்கள போய் வேலை செய்ய விடுறது, அதிகமான பணி சுமையை வந்து கொடுக்குற அந்த ஒரு காரணத்தினாலையும், அதே மாதிரி இப்போ வேலை செய்கிற இடத்துல வந்து ரொம்ப வந்து டார்ச்சர் பண்ணுறது, அதாவது விரும்பத்தகாத செயல்களில் வந்து செய்து இந்த மாதிரி செயல்களில் ஈடுபட்ட காரணத்தினாலையும் கிட்டத்தட்ட அதாவது 222க்கு மேற்பட்ட முதலாளிகளுக்கு சவுதி அரேபியாவுடைய நீதிமன்றம் வந்து பார்த்திங்கன்னா தண்டனைகள், அதாவது சிறை தண்டனையாக இருக்கட்டும், அதே மாதிரி அபராத தொகையாக இருக்கட்டும், ஸோ இதெல்லாம் வந்து வழங்கியிருக்கிறாங்க. சவுதி அரேபியாவுடைய மனிதவள மற்றும் அதாவது சமூக மேம்பாட்டு அமைச்சகம் தொடர்ந்து இந்த மாதிரி விதிமுறை மீறல்கள், அதாவது அது சவுதி அரேபியா நாட்டை சேர்ந்தவராக இருக்கட்டும், வெளிநாட்டவர்களாக இருக்கட்டும், விதிமுறை மீறல்களில் ஈடுபட்டால் கண்டிப்பாக வந்து நடவடிக்கைகள் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்குங்க. பொதுவாகவே வந்து நீங்கள் இந்தியாவிலேருந்து வெளிநாடு சென்றாலும் சரி, இல்லை வெளிநாடுலேருந்து இந்தியா சென்றாலும் சரி, அறிமுகம் இல்லாத எந்த ஒரு நபர் வந்து உங்கள்கிட்ட ஏதாவது மருந்து பொருட்களோ இல்லை தங்கம் ஏதாவது ஒரு ஆபரணங்களையோ லேப்டாப்பு, ஐஃபோன் இந்த மாதிரிலாம் கொடுத்து கொண்டு போங்க, உறவினர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாலோ நீங்கள் வந்து தயவுசெய்து அதை வாங்காமல் இருப்பது தான் வாங்காமல் இருப்பது நல்லது. சிலர் வந்து கமிஷன் தொகைகளுக்கு வந்து ஆசைப்பட்டு கூட அந்த மாதிரி அறிமுகம் இல்லாத நபர்களை வந்து கொடுக்கறத வந்து வாங்கிட்டு வந்து போய் தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் ஈடுபட்டு சிரமத்தை வந்து அடைந்துள்ளனர். குறிப்பாக இப்போ ரீசண்டாக அதாவது சவுதி அரேபியாவில் உள்ள தமாமில் இருந்து இந்தியாவில் உள்ள டெல்லி சர்வதேச விமான நிலையத்திற்கு தங்கம் கடத்தி வந்த பயணி ஒருவர் வந்து கைது செய்யப்பட்டுள்ளார் அப்படின்ற ஒரு தகவல். சவுதியிலிருந்து கொண்டு வந்த ஏராளமான தங்கம் வந்து மீட்கப்பட்டிருக்கின்றனர். மீட்கப்பட்ட தங்கத்தோட மதிப்பு வந்து கோடிக்கணக்கில் உள்ள. குற்றம் சாட்டப்பட்டவர் சவுதி அரேபியாவில் உள்ள தமாமிலிருந்து டெல்லி வந்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குற்றவாளியிடமிருந்து 2 தங்க கட்டிகள் மீட்கப்பட்டுள்ளன. மீட்கப்பட்ட தங்கத்தோட எடை 200 கிராம் ஆகும். குற்றம் சாட்டப்பட்டவர் மிகவும் சாதுரியமான முறையில் தங்கத்தை கடத்த முயன்றுள்ளார். குற்றம் சாட்டப்பட்டவருடைய மொபைலுடைய பேட்டரி ஸ்லாட்டில் இருந்து தங்கத்தை மறைத்து அந்த நபர் எடுத்து வந்துள்ளார். இது தொடர்பாக அதிகாரிகள் தொடர்ந்து விசாரணை வந்து நடத்தி வருகின்றனர் அப்படின்ற ஒரு தகவல். அதாவது இதிலிருந்து என்ன அப்படி தெரியுதுன்னா, இப்போ சட்டத்துக்கு வரம்புக்கு மீறி தங்கத்தையோ இல்லை ஏதாவது ஒரு பொருளையோ வந்து எடுத்துகிட்டு வந்தால் நடவடிக்கைகள் வந்து கண்டிப்பாக வந்து இருக்குது அப்படின்ற ஒரு தகவலை வந்து தெரிஞ்சுக்குங்க. அறிமுகம் இல்லாத எந்த ஒரு நபரிடமிருந்தும் நீங்கள் வந்து விமான பயணம் மேற்கொள்பவர்கள் தேவையில்லாமல் வாங்கிட்டு வராமல் இருப்பதும் நல்லது. வாங்கிட்டு போகிறதும் வந்து அது வந்து குற்றம் தான். ஏன்னா இப்போ ஏஜென்ட்டு சொல்கிறாங்க, இந்த மருந்து பொருளை கொண்டு போங்க, அங்கே யார்கிட்டயா உறவினர்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைன்னா அதே மாதிரி ஒரு அறிமுகம் இல்லாத நபர் ஏதாவது மொபைலை கொண்டு போங்க, உங்களுக்கு வந்து கமிஷன் தரோம் அப்படி சொல்கிறாங்க. ஸோ இதனால் நீங்கள் கமிஷன் தொகையை வாங்கிட்டு இந்த மாதிரி பிரச்சனையில் வந்து ஈடுபடுவது அது ஒரு தண்டனைக்குரிய ஒரு குற்றமாக இருக்கும் அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கங்க. அது உங்களுக்கு தான் சிரமத்தை வந்து ஏற்படுத்தும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கங்க. அடுத்ததாக சவுதி அரேபியா ரீசெண்டாக புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு, வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு காப்பீடு திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த வசதி அக்டோபர் 6லேருந்து அதாவது அமலுக்கு வந்துள்ளது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. தொழிலாளர்களுடைய உரிமைகளை பாதுகாக்கும் வகையில் சவுதியில் இந்த புதிய காப்பீடு திட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டு தொழிலாளர்களுடைய எந்த விதமான பிரச்சனைகள் அவங்களுக்கு ஏற்படக்கூடாது என்பதுக்காக தான் இந்த முடிவு எடுத்துக்கிறாங்க. மனிதவள மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகம் மற்றும் காப்பீட்டு ஆணையத்தால் காப்பீட்டு தயாரிப்பு என்ற காப்பீட்டு திட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இது அக்டோபர் 6 முதல் அமலுக்கு வந்துள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் தனியார் துறையில் பணிபுரியும் அதாவது வெளிநாட்டு தொழிலாளர்கள் வந்து பலன் பெறுவார்கள் அப்படின்றத தெரிஞ்சுக்குங்க. மேலும் பல்வேறு சலுகைகள் கூட இதன் மூலமாக வந்து கிடைக்கும். குறிப்பாக இந்த திட்டத்தின் உதவியுடன் அதாவது ஒரு வெளிநாட்டு தொழிலாளி வந்து பார்த்திங்கன்னா தனது நாட்டிற்கு ஃபைனல் எக்ஸிட்டில் வந்து செல்ல விரும்பினால் அவருக்கு பயண டிக்கெட் கூட வந்து ஏற்பாடு வந்து செய்யப்படும். மேலும் சவுதி அரேபியாவுடைய தொழிலாளர் சந்தையை வந்து வலுப்படுத்துவதற்காக தான் இந்த மாதிரி நடவடிக்கைகள்லாம் சவுதி அரேபியா தொடர்ந்து மேற்கொண்டு வர்றாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க ஃப்ரெண்ட்ஸ்.